ரெண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை பன்னெண்டு ராசிகளுக்குமான சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும்? துணிச்சலுடன் செயல்படும் மேஷராசிக்காரர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்தில் மகர ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் உங்களுக்கு சசயோகம் வந்து ஏற்படுகின்றது. இதனால் செய்யக்கூடிய தொழில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். நினைத்த காரியம் அனுகூலமாகும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். இடப்பெயர்ச்சி, இலாகா மாற்றம், பதவி உயர்வு வந்து கிடைக்கும். சிலருக்கு அரசு உத்தியோகமும் வந்து அமையும். வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கும். செய்யக்கூடிய தொழிலில் வளர்ச்சி வந்து அபரிவிதமாக இருக்கும். புதிய முதலீடுகளும் புதிய ஒப்பந்தங்களும் வந்து ஏற்படும். அயல்நாட்டு வர்த்தகத்தில் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். தாராளமான பண வரவு வந்து ஏற்படும். குடும்பத்தில் திருமணம், புது வீடு கட்டுவது, புதிய சொந்த வீடு வாங்க, நிலபுலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து அமையும். சிலருக்கு பழைய சொத்துக்களை விற்க நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கும். வீட்டை பராமரிக்க, வண்டி வாகனங்களை பராமரிக்க அந்த செலவுகள் வந்து ஏற்படும். உறவினர்கள் வகையில் இருந்த கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். சகோதர ஆதரவு வந்து சற்று குறையும். திருமண வாழ்வில் இருப்பவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சிலருக்கு பிரிவினை, விவாகரத்து என ஏற்படும். விவாகரத்தானவர்களுக்கு மறுமணம் வந்து நடக்கும். சிலருக்கு காதல் திருமணமும் கைகூடும். மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை தங்களுடைய உடல்நலத்தில் அது கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது. யோகா, தியானம் செய்வது, சரியான உடற்பயிற்சி, நல்ல உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொள்வது உடல் நலத்திற்கு நன்மைகளை தரும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கூடுதல் கவனம் தேவை. சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் அதிகமாக கவனத்தை செலுத்துவது நல்லது. இரவு நேர பயணத்தை பெரும்பாலும் தவிர்ப்பது நல்லது. பழனி முருகப்பெருமானை ராஜ அலங்காரத்தில் தரிசனம் செய்வது நன்மைகளை தரும். சூரிய நமஸ்காரம் செய்வது, கந்த சஷ்டி கவசம் படிப்பதும் கூடுதல் நன்மைகளை தரும். ஒரு சிகப்பு நிற ஹேண்ட்கர்ச்சீஃபை பயன்படுத்துவது அதிர்ஷ்டத்தை வந்து தரும்.